தெரிவித்துக் கொண்டு, தற்பொழுது கடந்த 2019ஆம் ஆண்டு சென்னை உயர்நீதிமன்ற மதுரை கிளையில் சர்வீஸ் ரோடு அமைக்க வேண்டிய இறுதி தீர்ப்பு வந்தது. உங்கள் அனைவருக்கும் தெரிந்ததே. அந்த தீர்ப்பின் அடிப்படையில் 6 மாத காலத்திற்காக சர்வீஸ் ரோடுக்கான நிலத்தை கையகப்படுத்தி, அதன் அடிப்படையில் சர்வீஸ் ரோடு உள்ள பகுதியில் 45 மீட்டருக்கும், பேருந்து நிறுத்தங்கள் உள்ள இடத்துல 50 மீட்டர் அகலத்திற்கும், சிறிய மேம்பாலங்கள் அமைக்கப்பட்ட இடத்துல 60 மீட்டர் அகலத்திற்கு நிலத்தை கையகப்படுத்தி வேலையை துவக்க வேண்டும் என்று ஆர்டர் வந்து தற்பொழுது 6 வருட காலத்திற்கு மேலாக ஆகின்றது. சென்ற அரசு அதற்கான இறுதிக்கட்ட பணியை முடிக்கும் தருவாயில் தேர்தல் வந்தது. அடுத்த ஆட்சி வந்து இப்பொழுது 4.5 ஆண்டுகள் ஓடிவிட்டது. நமது தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் இப்பொழுது பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராகவும் இருக்கின்றார். அவரும் தொடர்ந்து இந்த சர்வீஸ் ரோடுக்காக பல கட்டங்களில் நம்மை அழைத்து சென்னையில் உயர் அதிகாரிகளோடையும் முதலமைச்சரோடையும் பேச்சுவார்த்தை நடத்தியுள்ளார். சர்வீஸ் ரோடு போடப்படும் என்று உறுதியளித்தும் முதலமைச்சரை சந்தித்து 2023ஆம் ஆண்டு முதலமைச்சரை ஏப்ரல் மாதம் சந்தித்தோம். அதுக்கடுத்து 8/8/2023 இங்கே நம்ம திருச்சி கலெக்டரேட்டில் மாண்புமிகு அமைச்சர் நேரு அவர்களும் பள்ளிக்கல்வி அவர்கள் தலைமையிலே கூட்டம் நடந்து, அந்த கூட்டத்திலும் சர்வீஸ் ரோடு பணி உடனடியாக துவங்கப்படும், 4 மாதம் துவங்கப்படும் என்று சொல்லி அதுவும் 2 வருட காலத்துக்கு மேலாகிவிட்டது. அதன் அடிப்படையில் தொடர்ந்து நாங்களும் சர்வீஸ் ரோடு குரல் கொடுத்து கொண்டு அதன் அடிப்படையிலே மீண்டும் ஒரு வழக்கை, பொதுநல வழக்கை மதுரை உயர்நீதிமன்ற கிளையில தொடங்கியிருந்தோம். அந்த வழக்கில் இடைக்கால தீர்ப்பாக உடனடியாக சர்வீஸ் ரோடு பணி ஆரம்பிக்கப்பட வேண்டும். அந்த பணியினுடைய வேலை அறிக்கையை 6 வார காலத்திற்கு ஒரு அறிக்கையாகவும், 8 வார காலத்திற்குள்ளாக அடுத்த ஹியரிங் வரும், அந்த அடிப்படையிலே இது கண்காணிக்கப்படும் என்று உயர்நீதிமன்றத்தின் தலைமை நீதிபதி உத்தரவு பிறப்பித்திருந்தார். ஆனால் இந்நாள் வரையில் அப்பணி தொடங்கப்படாமல் மீண்டும் 45 மீட்டர் என்பதை நமது தமிழ்நாடு நெடுஞ்சாலைத்துறை அரசு செயலாளர் அவர்கள் இந்த சாலையின் அகலத்தை 33 மீட்டருக்கு அகலத்திற்கு குறைத்து ஒரு ஆணையை உயர்நீதிமன்ற கிளையிலே பதிவு செய்திருக்கின்றார். ஸோ அதனை எதிர்த்து நாங்களும் மீண்டும் ஒரு அபிடவிட்டை தாக்கல் செய்திருக்கின்றோம். அதன் அடிப்படையிலே 45 மீட்டருக்கு பணி துவக்கப்பட வேண்டும் என்று கடந்த மே மாதத்தில் நமது பாராளுமன்ற உறுப்பினர்களையும் மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களையும் வைத்து சென்னை தலைமைச் செயலகத்திலே முதன்மைச் செயலாளர் திரு உமாநாத் அவர்கள் தலைமையிலே கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே தொடர்ந்து தொடர்ச்சியாக 14.5 கிலோமீட்டர் நீளத்திற்கு துவாக்குடியிலிருந்து பால்பண்ணை வரை சர்வீஸ் சாலை முழுமையாக அமைக்கப்படும். மீண்டும் அடுத்த இரண்டாம் கட்டமாக மற்ற இடங்களுக்கு நிலம் ஒதுக்கப்பட்டு பணி முடிக்கப்படும் என்று உத்தரவு அளித்திருந்தார்கள். ஆனால் தற்பொழுது அந்த 33 மீட்டர் அகலம் என்பதை அது ஏற்புடையது அல்ல என்று நாங்கள் வாதிட்டு கடந்த 3/3 சாரி 3/7 கடந்த வாரத்தில் 3/7 நம்ம பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் அவருடைய தலைமையில் நம்ம மாவட்ட ஆட்சித்தலைவர் முன்னிலையில் பாராளுமன்ற உறுப்பினர் திரு துரை வைகோ முன்னிலையிலும் ஒரு கலந்தாய்வு கூட்டம் உயர் அதிகாரிகளை கூட்டி ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடைபெற்றது. அந்த கூட்டத்திலே இறுதியாக நம்மளுடைய வாதங்களையும் நம்மளுடைய கருத்துக்களையும் கருத்தில் எடுத்துக்கொண்டு மாண்புமிகு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர்களும் மரியாதைக்குரிய பாராளுமன்ற உறுப்பினர் துரை வைகோ அவர்களும் 45 மீட்டருக்கு தான் சர்வீஸ் சாலை பணி துவங்கப்பட வேண்டும். உடனடியாக அந்த பணி துவங்கப்படுவதற்கு வருகின்ற 15 தினங்களுக்குள்ளாக ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்க வேண்டும். ஸ்பெஷல் டிஆர்ஓ நகாய் அவர்கள் ஒரு அறிக்கையும் சமர்ப்பிக்க வேண்டும், செலவீடுக்கான தொகையை அறிவிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டிருக்கிறார்கள். மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்களையும் நமது பள்ளிக்கல்வி துறை அமைச்சர் அவர்கள் இதை நீங்கள் 45 மீட்டர் அகலத்திற்கான பணியை துவங்குவதற்கு நீங்கள் கோஆர்டினேட் செய்து இதை கண்காணிக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருக்கின்றார்கள். ஸோ அதன் அடிப்படையிலே இன்று உங்களை சந்திப்பதன் மூலமாகவும் இந்த பணி ஒவ்வொரு தேர்தல் வருகின்ற பொழுதும் ஒரு 6 மாதத்திற்கு ஒரு இடத்துக்கு உங்கள் கையில் எடுக்கிறாங்க, வேலை ஆரம்பிக்கிற மாதிரி கொண்டு போகிறாங்க, திரும்ப தேர்தல் முடிஞ்ச உடனே அந்த பணியை போட்டுட்டு திரும்ப 4 வருட காலங்கள் அலைக்கழிக்கிறாங்க. இப்படி தான் போயிட்டு இருக்கு. கடந்த 16 ஆண்டுகளுக்கு மேலாக நாம் போராடி கொண்டு நீங்கள் எல்லாரும் அறிந்ததுதான். ஆகவே இதை இறுதி கட்டமாக எடுத்துக்கொண்டு தற்பொழுது அமைச்சர் அவர்களும் பாராளுமன்ற உறுப்பினர்களும் ஒரு அரசு அதிகாரிகளுக்கு மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கும் துறை சார்ந்த நிலம் கையகப்படுத்தும் ஸ்பெஷல் டிஆர் அவர்களுக்கு ஆணையிட்டிருக்கிறார்கள். ஆகவே அதன் அடிப்படையில் வேலை உடனடியாக துவங்கப்பட வேண்டும் என்பதை உங்களது பத்திரிகை துறை மூலம், மீடியா துறை மூலமாகவும் பொதுமக்களுக்கும் அரசு அதிகாரிகளுக்கும் அமைச்சர் பெருமக்களுக்கும் இதை கொண்டு செல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றோம்.
4 வருஷம் ஆச்சு. தொடர்ந்து அந்த 4 வருஷமா அந்த பிரச்சனை வந்து வழக்கில் தான் ஓடிட்டு இருக்க தவிர அதுக்கான ஒரு முடிவு எதுவும் வரல. இது இப்போ என்னன்னா உயர்மட்ட பாலம் வேணும்னு சொல்லி ஒரு சில ஒரு தரப்பினர் வந்து வழக்கு போட்டிருக்காங்க. இப்போ அவங்களுக்கு சாதகமாக வந்து பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி வந்து செயல்படுறாங்க மாதிரி ஒரு குற்றச்சாட்டு ஓடிட்டு இருக்கு. இப்ப இந்த பாலத்துக்கு நீங்க அடுத்த கட்ட நடவடிக்கை என்ன செய்வீங்க?
இந்த உயர்மட்ட பாலம் என்பது வந்து கடந்த 2021 22 இது எடுத்தாங்க. இதை எடுத்து இதை கொண்டு போகும்போது நம்ம சர்வீஸ் சாலை அமைப்பதற்கு தற்காலத்திற்கான அது மொத்த நிலம் கையகப்படுத்துவதற்கும் சர்வீஸ் சாலை அமைப்பதற்கும் இன்றைக்குள்ள விலைவாசி உயர்வுக்கும் நிலத்தினுடைய மதிப்பு உயர்வுக்கும் கணக்கீட்டின்படி பார்த்தா ஒரு 500லேருந்து 600 கோடி தான் செலவாகும். ஆனால் உயர்மட்ட பாலம் என்பது தற்பொழுது அவங்க திட்ட மதிப்பீடை வந்து 3000 கோடி என்பது மதிப்பிட்டாங்க. அந்த 3000 கோடி வந்து மத்திய மாநில அரசு சமமாக பிரித்துக் கொள்ளப்பட வேண்டும். அதன் அடிப்படையில் பார்த்தால் தமிழக அரசு முதற்கட்டமாக 1500 கோடி இப்பொழுது அது இன்னும் 5 வருட காலமாக 6 வருடம் முடிக்கிற நிலைமையில 10,000 கோடியை தாண்டும். அதனால வந்து அந்த உயர்மட்ட பாலம் என்பதை தற்பொழுது தமிழக அரசு மத்திய அரசு கைவிட்டு விட்டது. அதற்கு பின்புதான் வந்து திரும்ப இப்ப வந்து இந்த சர்வீஸ் சாலை அமைக்கப்பட வேண்டும், அதற்கான வேலையை பார்க்கணும் அப்படிங்கிற மாதிரி இப்ப அரசு அதிகாரிகள் உத்தரவிட்டிருக்கிறாங்க.
ஆனால் வியாபாரங்கிறதுல ஒரு வியாபார பிரிவு அதனுடைய அதில் அங்கம் வச்சுக்கிட்டு பொதுமக்களுடைய கருத்தை கையில் எடுக்க, பொதுமக்களுடைய நலன் கையில் கொள்ளாம தன்னுடைய சொத்தை பாதுகாப்பதிலும் தங்களுள்ள இந்த வியாபார இழப்பு வரும் அப்படிங்கிறத கருத்தில் கொண்டு சில வியாபாரிகள், ஒரு சுயநல வியாபாரிகளோட ஒரு அங்கம் வந்து இதை தடுத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இன்னைக்கு நம்ம வந்து பொதுமக்களாக தான் போகிறோம். ஆனால் அவங்க வந்து வியாபாரிகளாகவும் பணமாகவும் போகிறாங்க. அது பணத்தை யார்கிட்ட கொடுக்குறாங்க என்னன்னு தெரியாது. உங்களுக்கு மீடியா நண்பர்களுக்கு தெரிஞ்சு அதை சொல்லுங்க. ஆனால் அவங்க பணம் நாம வந்து 1000 பேரை கூப்பிட்டா அவங்க வந்து ஒரு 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 கோடி ரூபா செலவழிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு மதிப்பீடுல அவங்க செலவு செஞ்சுட்டு இருக்காங்க. அதனால பணத்துக்காக இந்த அரசு வந்து, இந்த அரசும் இல்லை, சென்ற அரசும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா 2010ஆம் ஆண்டு இந்த தீர்ப்பு திரும்ப வந்து 2016ஆம் ஆண்டு மறைந்த முதலமைச்சர் அம்மா அவர்கள் வந்தோடனே 84.5 கோடி அன்றைக்குள்ள ரோடு நிலம் கையப்படுத்துவதற்கு ரோடு போடுவதற்கான அந்த பணத்தை வந்து அன்றைக்கே ஒதுக்கி அந்த பணத்தை வந்து நேரடியாக வந்து சென்ற பாராளுமன்ற உறுப்பினர் ப. குமார் அவர்கள் அந்த பணத்தை வந்து திருச்சி அரசு கருவூலத்தில் வந்து வைப்பில் வச்சிருக்காங்க. அது இன்னும் அப்படியே தான் இருக்கு. ஆனா பாத்தீங்கன்னா அதுக்கடுத்து வர்றது கடந்த 10 ஆண்டு காலமாக 2011ஆம் ஆண்டுல இருந்து 2019 ஆண்டு தேர்தல் முடிவு வரைக்கும் வந்து பாத்தீங்கன்னா 20 ஆண்டு வரைக்கும் மாண்பு என்ற சென்ற முதலமைச்சர், கடந்த ஆட்சி முதலமைச்சர் தான் நெடுஞ்சாலைத்துறை அமைச்சர் இருந்தாரு. அவர்கிட்ட நேரடியாக போய் முறையிட்டோம். அவரும் பல வாக்குறுதிகள் கொடுத்தாரு. எதிர்கட்சி இன்றைக்கு இருந்த பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் எம்எல்ஏ இருக்கும்போது கவன ஈர்ப்பு தீர்மானம் கொண்டு போய் கூட நேரடியாக கேட்டப்ப கோர்ட்ல இருக்க வழக்கு முடிஞ்ச உடனடியாக வேலை ஆரம்பிக்கப்படுனாரு. அந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா அந்த வழக்கு முடிஞ்சு 2019 ஆண்டு முடிஞ்சது. 2020-21 வந்து ரெவன்யூ வில்லேஜ் வைஸ் வேலை துவங்குறதுக்கான இறுதியான பிறப்பிச்சிட்டாங்க. ஸோ அதனால வந்து இனிமேல் வந்து அந்த 45 மீட்டர் வந்து குறைக்கிறது என்பது வந்து அது மக்களுக்கு எதிராக அரசியல் கட்சிகள் உள்ள எல்லாருமே வந்து குரல் கொடுத்தாங்க, சர்வீஸ் ரோடு வேணும்னு. எல்லா அரசியல் கட்சிகளையும் இந்த கூட்டத்தில் வந்து கலந்துக்கிட்டாங்க. ஆனால் இன்னைக்கு எல்லாருமே பின்வாங்கி நிற்கிறாங்க, என்னன்னு தெரியல. இதுதான் உங்கள் மீடியா முன்னு நாங்கள் பதிவு பண்றோம். பண்ணோம்னா இந்த நேரத்தில் வாக்குறுதி நீ கேட்ட மாதிரி தான் இந்த நேரத்தில் வாக்குறுதி கொடுத்துட்டு போய் காலத்தை கடத்தலான்றாங்க. ஆனால் இந்த முறை வந்து இப்ப வந்து நேற்று நடந்த 3/7 நடந்த கூட்டத்தில் வந்து இன்னும் 15 தினங்களுக்குள்ளார இந்த இறுதி வடிவு எடுத்து அதை மாவட்ட ஆட்சியில் நேரடியாக கண்காணிச்சு பணி துவக்கிறதுக்கான ஒரு முகாந்திரத்தை எடுக்கணும் அப்படின்னு உறுதி கொடுத்திருக்காங்க. நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா இன்றைக்கு வந்து இது ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் மாதம் இறுதிக்குள்ளார நிலத்தை வந்து 45 மீட்டர் கையகப்படுத்தணும், அதே 33 மீட்டருக்கு கோர்ட்டில் செஞ்சு அப்படியே மீட்டர் வித்ட்ரா பண்ணணும். அப்படி ஏற்கனவே நாங்கள் வந்து அதை கண்டக்ட் பண்ணி நாங்களும் ஒரு அஃபிடவிட் கொடுத்துருக்கோம், 33 மீட்டர் கோர்ட்டு அக்செப்ட் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. இதுதான் பண்ணியிருக்கிறோம். ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுக்கு புறம்பா வந்து எந்த கட்சிகளும் வந்து இதை மக்களுக்கு புறம்பா எடுத்தாங்கன்னா அதனுடைய பலாபலன்களும் தேர்தலில் தான் சந்திக்கணும். ஏன்னா இந்த தொகுதியிலேயே வந்து
வேலைகள் ஆரம்பிக்கணும் உங்களை போராட்டங்கள்லாம்
இது ரொம்ப வலிமையான இப்போ தான் எங்களையும் அந்த பகுதி மக்கள் வந்து என்னங்க நீங்கள் இப்படியே விட்டுக்கிட்டு இருக்கீங்க, எலெக்ஷன் டைமில் வராங்க, உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்குறாங்க, நம்மளே ஏமாந்துறோம் அப்படின்னு மக்களே எங்களுக்கு நேரடியாக வந்து முறையிடுறாங்க. அங்குள்ள நலச்சங்களுடைய நிர்வாக குழு எங்கள்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்காங்க, நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு. இது மக்களை திரட்டி போராடுறது தான் வழி. உடனடியாக வந்து அந்த நாங்கள் இப்போ சொல்கிற மாதிரி இந்த ஒரு 15 தினங்கள் 20 தினங்கள் அந்த பணி துவக்கப்படுறதுலேருந்து இந்த செப்டம்பர் மாதத்துக்குள்ள நிலம் கையகப்படுத்தலைன்னா ஒரு மிகப்பெரிய போராட்டம் இல்லை, தொடர் போராட்டத்தை கையில் எடுக்கிறதுக்கு இந்த ரோடு முழுமையாக 45 மீட்டருக்கு கோர்ட்டு தீர்ப்புப்படி அமைக்கிறதுக்கு 45 மீட்டரு சர்வீஸ் ரோடு, பஸ் பே உள்ள இடத்துல வந்து 50 மீட்டர், மேம்பாலம் உள்ள இடத்துல 60 மீட்டர் அகலம். இதை முழுமையாக நிறைவேற்றினா தான் வருங்காலத்தில் ஓரளவுக்காவது இன்னொரு 15-20 வருஷத்துக்கு அந்த பகுதி மக்கள் கொஞ்சம் நிம்மதியாக பாதுகாப்பான பயணத்தை மேற்கொள்ள முடியும்.